கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் அதில் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவருடைய செயல்களை பற்றி சற்று சிந்திக்கலாம் என்று சொல்லி கர்த்தருக்குள் ஆசைப்படுகிறேன். பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகள் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே பரிசுத்த வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவனுக்குரிய வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் தேவனை அறிந்து கொள்ளுகிற சிலாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று சொல்லி இரண்டு பிரிவுகள் இருக்கிறதையும், இந்த இரண்டு பிரிவுகளிலும் பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தின் ஆவியானவருடைய செயல்பாடுகளையும் புதிய ஏற்பாட்டில் ஆவியானுடைய செயல்பாடுகளை பற்றி சற்று சிந்திக்கலாம் என்று சொல்லி கர்த்தருக்குள் ஆசைப்படுகிறேன். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவருடைய, அதாவது பரிசுத்த ஆவி என்கிற வார்த்தை முதலாவது சங்கீதம் 51வது சங்கீதத்தில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 51:11. தேவனுடைய தாசனாகிய தாவீது அந்த பாவத்தில் விழுந்தபோது அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின இடத்துல அங்கே சொல்லப்படுகிறது. சங்கீதம் 51:11, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்கிற வசனத்தில் தான் முதல் முதலாக பரிசுத்த ஆவியானவரை அல்லது பரிசுத்த ஆவியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 63ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் அவர்களை நடத்தின விதத்தையும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகளை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 63வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 63:12 சொல்லப்படுகிறது, அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 63:14 இவ்வாறாக சொல்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை இளைப்பாற பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் 13வது வசனம், அவர்கள் இடராதபடிக்கு ஆழங்களிலே நடக்க பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் 63:10 சொல்கிறது, அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களை இளைப்பாற பண்ணினார், அவர்களை நடத்தினார் என்கிற காரியங்கள், அதாவது செயல்பாடுகள், பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடுகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் மத்தியில் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்பதை குறித்து இந்த பகுதியில் நமக்கு தெளிவாக வேதம் நமக்கு போதிக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதில் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக கர்த்தருடைய ஆவியானவர் அல்லது தேவ ஆவி என்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்கிற வார்த்தையை எங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை குறித்து நான் உங்களுக்கு இந்த பகுதியில் உங்களுக்கு சொன்னேன். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகள், பழைய ஏற்பாட்டின் செயல்பாடுகளுக்கும் புதிய ஏற்பாட்டின் செயல்பாடுகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அது என்ன வித்தியாசம் என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நமக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாகவே செய்திருக்கிறார். இதற்கு மேலாக ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அவர் நம்மிடத்தில் மிகவும் அன்பாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போ அந்த பழைய ஏற்பாட்டின் பகுதியில் பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடுகளில் அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் ஆவியானுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது இளைப்பாற பண்ணினார், போஷித்தார், அவர்களுக்கு போஜனம் கொடுத்தார், அவர்களை நடத்தினார், எல்லாவற்றையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதில் என்ன சொன்னால், அவர்கள் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணின போது அங்கே வசனம் சொல்கிறது, ஏசாயா 63 10வது வசனம், அவர்கள் கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தி, கலகம் பண்ணின போது அங்கே விசனம் உண்டானது. விசனம் என்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த விசனத்திற்கு எரிச்சல், கோபம் என்று அர்த்தம் கொள்ளலாம். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய இச்சைகளின்படி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது, இதுன்னு அநேக காரியங்கள் சொல்லப்படுகிறது. சங்கீதத்தில் இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சங்கீதம் 106:29, இன்னும் 32, இன்னும் 40 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், தங்கள் கிரியைகளினால் அவருக்கு கோபமூட்டினார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் வாதை அவர்களுக்குள் புகுந்தது. பார்த்தீங்களா? அப்போ கோபப்பட்ட போது வாதை புகுந்தது என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சங்கீதம் 32, மேரிபாவின் தண்ணீர்களிடத்திலும் அவருக்கு கடும் கோபம் மூட்டினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் 106:40 சொல்லப்படுகிறது, அதனால் கர்த்தருடைய கோபம் தமது ஜனத்தின் மேல் மூண்டது, அவர் தமது ஜனத்தை தமது சுதந்திரத்தை அருவருத்தார் என்று ஏசாயா 63:10 வாசிக்கும்போது, அவர்கள் அவருடைய ஆவியை, பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால அவர் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினார் என்று கூட சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இன்னும் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, அந்நாட்களில் ஒரு கன்று குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு பலியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள். அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி வான சேனைகளுக்கு அவர் ஆராதனை செய்ய அவர்களை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, அவர்களை விட்டு விலகினார் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் தங்கள் கையின் கிரியைகளிலே களி கூர்ந்த போது விக்கிரகங்களை உண்டாக்கி அதில் அந்த காரியத்தின் நிமித்தமாக அவர்களை விட்டு விலகினார். வான சேனைகளுக்கு ஆராதனை செய்யும்படியாக அவர்களை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. எல்லாவற்றையும் தேவன் நடப்பிக்கிறவர். நாம் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். நம்மேல் அவர் அன்பாய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அவர்களை நடத்தின பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் அந்த ஜனங்களுடைய பாவங்களின் நிமித்தமாக அந்த அவர் சத்துருவாக மாறி வாதைகளை அனுமதித்திருக்கிறார், அவர்களை அருவருத்தார், அவர்களை விட்டு விலகினார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் வித்தியாசம் என்னவென்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் நீங்கள் சகரியாவை 12:10 வாசிக்கும்போது அதில் சொல்லப்படுகிறது, நான் தாவீது குடும்பத்தார் மேலும் எருசலேமின் குடிகள் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி யோவேல் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 2ஆம் அதிகாரத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. அது புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகளுக்கு பரிசுத்த ஆவியானுடைய அருள் கொடை. அந்த ஆவியானுடைய செயலில் கிருபையின் ஆவி என்று சொல்லப்படுகிறது. எபிரேயர் 10:29 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவரை கிருபையின் ஆவி என்று தான் எபிரேயர் 10:29 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிருபையினால் உண்டாகிற நன்மை என்ன? பரிசுத்த ஆவியானவருடைய அந்த செயல்பாடுகளை புதிய ஏற்பாட்டில் ஒரு காரியம் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், கிருபையின் ஆவியானவர். இவரை குறித்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது யோவான் 14ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்களை வாசிக்கும்போது, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகி வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். வேறொரு தேற்றரவாளன் என்று சொல்லப்படுகிறது. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். வேறொரு தேற்றரவாளன் என்று சொல்லுகிறார். அந்த வேறொரு தேற்றரவாளன் பழைய ஏற்பாட்டின் பரிசுத்த ஆவியானவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புதிய ஏற்பாட்டில் வேறொரு தேற்றரவாளன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிற அந்த காரியத்தில் அந்த கிருபையின் ஆவி, அவர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அப்போஸ்தலனாகிய பேதுரு இதை குறித்து சொல்லும்போது தேவனுடைய கரத்தினால இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டு தேவனிடத்தில் இருந்து பரிசுத்த ஆவியை பெற்று பொழிந்தருளினார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அந்த இயேசு கிறிஸ்து மூலமாக பொழிந்தருளப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேறொரு தேற்றரவாளன் என்று சொல்லுகிறார். அந்த வேறொரு தேற்றரவாளனுடைய அந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது அங்கே கிருபையின் ஆவியானவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த கிருபையின் ஆவியானவருடைய விசேஷம் என்னவென்று சொன்னால், அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து பாடுபட்டு அவர் எபிரேயருடைய ஆக்கியோன் சொல்லும்போது அவர் கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டார் என்று சொல்லப்படுகிற பிதாவினுடைய சித்தத்தை செய்து முடித்தார். உபத்திரவத்தினால் அவர் பூரணப்படுத்தப்பட்டார். இப்படிப்பட்ட காரியங்களை நமக்காக செய்து முடித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு ஏறி சென்றவர், அந்த ஊற்றப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவர் கிருபை பொருந்தினவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் விசேஷித்த மேன்மை மன்னிப்பு என்னவென்று சொன்னால், இதைத்தான் யோவான் 1:17 சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயின. அப்போ பழைய ஏற்பாட்டில் காலத்தில் உள்ளவர்களுக்கு கிருபை இல்லையா என்று சொன்னால், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபைக்கும் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபைக்கும் வித்தியாசம் உண்டு. அதை பற்றி நாம் வருகிற நாட்களில் தியானிக்கலாம். கிருபை தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற நன்மை, தேவனால் செய்யப்படுகிற கிரியை, இதைத்தான் கிருபை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்து முடித்திருக்கிற காரியம் மிகவும் பெரியது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால் உண்டான அந்த கிருபை பழைய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு கொடுக்கப்படவில்லை. இது நமக்கு விசேஷித்த நன்மையாக இருக்கிறது. இதில் விசேஷம் என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடுகளில் அவர்கள் கலகம் பண்ணின போது, தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்த போது அவர் அவர்களை அருவருத்தார், அவர் எரிச்சல் அடைந்தார், இன்னும் அவர்களுக்கு சத்துருவாக மாறி யுத்தம் பண்ணினார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவர் துக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். எபேசியர் 4:30 சொல்கிறது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவி துக்கப்படுத்தாதிருங்கள். அவர் நம்மில் வைத்திருக்கிற அன்பு பெரிது, அறிந்து கொள்ளுங்கள். நாம் தவறுகள் செய்யும்போது சூழ்நிலையினால, இன்னும் நம்மை நெருக்கி நிற்கிற பாவங்களினால தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யும்போது ஆவியானவர் துக்கப்படுகிறார். அடுத்தபடியாக சொல்லப்படுகிறது யாக்கோபு 4:5, நம்மிடத்தில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் எவ்வளவு வைராக்கிய வாஞ்சியாயிருக்கிறார். வைராக்கிய வாஞ்சை என்று சொல்லப்படுகிறது. அந்த வைராக்கிய வாஞ்சை என்று சொன்னால் மிகவும் பெரிதான அன்பு, மிக பெரிய ஒரு அன்பை குறித்து சொல்லப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் அந்த வைராக்கிய வாஞ்சை என்பது அவர் நம்மை விட்டு விலகாதவர், எப்படியாவது நம்மை ரட்சிக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை அவரிடத்தில் பலமாக இருக்கிறது என்பதை நாம் அந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை நம்ம தவறு செய்து தேவனை இன்னும் முழுமையாக அறிந்து கொள்ளாத சூழ்நிலையில் ஏசாயா 30:18 சொல்லுகிறது, உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிறவர்கள் அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படும். நமக்காக காத்திருக்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பழைய ஏற்பாட்டின் செயல்பாடுகள், பழைய ஏற்பாட்டின் சபைக்குள் செயல்பட்ட ஆவியானுடைய செயல்பாடுகளுக்கும் புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகளுக்குள் கிரியை செய்கிற ஆவியானுடைய செயல்பாடுகளுக்குள்ள காரியங்கள் முக்கியமாக நான் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், எப்படி பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் சபையில் வாசமாக இருந்தாரோ அதே போல புதிய ஏற்பாட்டிலும் ஆவியானவர் சபைக்குள்ளாக வாசமாக இருக்கிறார். ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக சபை இருக்கிறது என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லப்பட்டுள்ள கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் விசுவாசிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நம்முடைய திருச்சபை ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் 47வது வசனம் சொல்லும்போது, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இது ஆவியானவரை குறித்து சொல்லப்படுகிற காரியம். சபையில சேர்க்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் ரட்சிப்புக்கு ஏதுவாக இருக்கிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள், பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய அழைப்பின் நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அநேக விதமான போதனைகள், மனிதருடைய யோசனைகள், மனிதருடைய விருப்பங்கள் எல்லாம் கிறிஸ்தவத்தை திசை திருப்பி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 4:3 சொல்கிறது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எபிரேயர் 12:14 சொல்கிறது, யாவரோடும் சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று சொல்லப்படுகிறது. இன்னும் 1 தெசலோனிக்கேயர் 5:23 சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. இந்த காரியத்தை தேவன் தாமே செய்கிறார். பரிசுத்தம் என்பது மனிதனுடைய சாமர்த்தியத்தினால் உண்டானதல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து முடித்த கிருபையினால அந்த காரியம் செய்யப்படுகிறது, சபைக்குள்ளாக செய்யப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக எபேசியர் 5:17 சொல்லுகிறது, கரைதறி முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதற்காக சபைக்காக கிறிஸ்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அவரை விசுவாசிக்கும் போது, நாம் சபையோடு இணைந்திருக்கும் போது இந்த காரியங்கள் ஆவியானவர் நமக்குள்ளாக கிரியை செய்கிறார். இதை நாம் அறிந்து கொள்ளும் போது பரிபூரணமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அறியாதிருக்கிறீர்கள் ஆனால் சபையோடு இணைக்கப்பட்டிருந்தும் தேவனுடைய சித்தத்தை அறியாதிருப்பீர்களானால் அறிந்து கொள்ளும்படியாகவே நமக்கு போதிக்கப்படுகிறது. அறிந்து கொள்ளும் போது இவைகள் நமக்கு வாய்க்கும். நாம் எந்த காரியங்களை அறிந்து கொள்கிறோமோ அதுவே நம்முடைய விசுவாசமாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவருடைய அடையாளம் வெறும் அந்நிய பாஷை மாத்திரமல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் மறுரூபப்படுத்துகிறார். புதிய சிருஷ்டியே காரியம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பழைய மனிதன் அழிந்து உள்ளான புதிய மனிதனுடைய அந்த பூரணப்படுகிற தன்மையைத்தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. உள்ளான மனிதனில் நாம் பலப்பட வேண்டும், புதிதாக்கப்பட வேண்டும், மறுரூபம் அடைய வேண்டும், தேவ சாயலுக்கு ஒப்பாக நாம் மாற்றப்பட வேண்டும். இவைகள் அனைத்துமே சபைக்குள்ளாகவே செயல்படுத்தப்படுகிறது, சபையோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி, நான் திராட்சை செடி, நீங்களோ கொடிகள், என்னோடு இணைந்திருங்கள் என்று சொல்கிறார், நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். செடியோடு இணைக்கப்பட்டிருக்கிற கொடியானது செடியிலிருந்து வருகிற அந்த சாரத்தினால பலனடைந்து கனிகளை கொடுக்கிறது போல, நாம் செடியோடு அல்லது சபையோடு சரீரமாகிய சபை என்று சொல்லப்படும் கர்த்தருடைய சரீரமாகிய சபையோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கும் போது அந்த சபையிலிருந்து உண்டாகிற காரியம், அந்த சபையின் மூலமாக நமக்கு கிடைக்கிற நன்மைகள் நம்மை பரிசுத்தமாக்கும், நமக்கு போதுமானதாக இருக்கும், நம்மை போஷிக்கும், நம்மை திருப்திப்படுத்தும், நமக்கு சமாதானத்தை கொடுத்து, நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும், நம்மை ஆறுதல் படுத்தும். இவைகள் எல்லாமே ஆவியானவர் தாமே செய்கிறவராயிருக்கிறார். நாம் நிலைத்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இதற்காகத்தான் சபையை கர்த்தர் நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். சபையானது கர்த்தருடைய இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்டது என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லி, இன்னும் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், மறுபடியும் சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நடந்தது போல புதிய ஏற்பாட்டின் சபையில் நடக்கிறதில்ல. இவர் விலகாதவர், இவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறபடியினால நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மளை எப்படியாவது ரட்சிக்க வேண்டும் என்கிற வைராக்கிய வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். நாம் மீறும் போது அவர் துக்கப்படுகிறவராக இருக்கிறார். இன்னும் நமக்காக காத்திருக்கிறவருமாக இருக்கிறார். நாம் ஒப்பு கொடுக்கும் போது நம்மை பூரணப்படுத்த அவர் போதுமானவருமாக இருக்கிறார். இன்னும் ஒரு விசேஷித்த காரியம் சொல்லப்படுகிறது என்னவென்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்படுகிற காரியம் யோவான் 16:14, அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்ன மகிமைப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அவர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவார் என்று சொல்லப்படுகிறது. யோவான் 8:54, என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். 1 கொரிந்தியர் 10:31 நமக்கு சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. கொலோசியர் 3:17 சொல்கிறது, வார்த்தைகளினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையில் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அப்போஸ்தலர் 1:8, நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அழைப்பின் நோக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை அழைத்தவர், அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்மை பரிசுத்தமாக்குகிறவர், நமக்குடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறவர். நம்முடைய அழைப்பின் நோக்கத்தை அறிந்து நாம் எதனால் நிரப்பப்படுகிறோம்? ஆவியின் கனிகளால் நாம் நிரப்பப்பட வேண்டும். நாம் அனுதினமும் பரிசுத்தமாக வேண்டும். இவைகளே சிந்தித்து கொண்டிருங்கள். பிலிப்பியர் 4:8 சொல்கிறது போல, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நேர்மை உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கிருத்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, இவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் போதுமானவர். நமக்கு எது தேவையோ அதை நமக்கு தந்து அவர் பயன்படுத்த வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், சாட்சியாக இருப்பீர்கள். முதலாவது எருசலேமில், அதாவது எருசலேம் என்று சொல்லப்படும் போது அவருடைய அந்த சொந்த தேவனுடைய அந்த அழைக்கப்பட்ட அந்த ஜனங்களுடைய சொந்த ஸ்தலமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடி யூதேயா தேசம் என்று சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து தான் சமாரியா. அதாவது படிப்படியான ஒரு வளர்ச்சி. முதலாவது நாம் இருக்கிற சபையில் நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து நம்மை சபையை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்தபடிதான் புறஜாதியார் மத்தியில் ஒரு சாட்சி சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபடிதான் உலகமெங்கும் பூமியின் கடைசி பரியந்தமும் நாம் இது படிப்படியான ஒரு ஆவியானுடைய அனுக்கிரகத்தினால் உண்டாகிற வளர்ச்சி. ஆவியானவர் நமக்கு அவனவனுடைய பலத்துக்கு தகுந்தபடி, திராணிக்கு தகுந்தபடி தாளந்துகளை கொடுத்து நம்முடைய தேவைக்கு தகுந்தபடி வரங்களை கொடுத்து நம்மை அறிந்திருக்கிற தேவன் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அறிந்து கொள்ளுங்கள். விலகி போகாதுங்க, பின்வாங்கி போகாதுங்க, இன்னும் வழி தவறி போகாதுங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ளுங்க. அவர் நம்மிடத்தில் அன்பாக இருக்கிறார். நம்மை அலைக்கழிக்கிறவர் அல்ல, நம்மை அலைய விடுகிறவரும் அல்ல. அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கின்றவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதுமானவராயிருக்கிறார். அவர் நம்முடைய சபையை ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார். அவருக்கு இடம் கொடுக்கும்போது அவர் நம்மை பயன்படுத்துகிறவராயிருக்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. சொல்லினாலும் செயலினாலும் இயேசு மகிமைப்படுவாராக. கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.